My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸை வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக நம்ம வந்து மாற்ற முடியும். அது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாதா ப்ளவுஸாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருந்தாலும் இந்த மெத்தேடுக்கு வந்து நம்மளால் வந்து மாற்ற முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நான் வந்து தைச்சி காட்ட போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணாமே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டாக மாற்றுறது, கட் பண்ணி எப்படி வந்து பிரின்சஸ் கட்டாக மாற்றுறது அப்படின்றது ரெண்டு விதமாக நான் வந்து சொல்லித்தர போகிறேன். ரெண்டு மெத்தடையும் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து தைக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே போன வீடியோலேயே வந்து நம்ம வந்து காமிச்சோம். ஒரு நார்மல் ப்ளவுஸை வந்து பார்த்தீங்கன்னா போட் நெக் வச்சு நம்ம வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக வந்து நம்ம வந்து மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரவுண்ட் ஷேப் வந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் வந்து மேல் பக்கம் போகும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி செய்ய கிடையாது, கட் பண்ணாமல் தான் நான் வந்து தைச்சிருக்கிறேன். அது எப்படி தைச்சேன் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டி தான் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நார்மலாக கட் பண்ண ப்ளவுஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரின்சஸ் கட்டாக வந்து மாற்றிருக்கிறேன். ஃபஸ்ட்டு தையல் போட்டு எப்படி மாற்றுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நார்மலாக ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம வந்து டாட் பிடிப்போம். அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த கீழ் ரவுண்ட் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு சென்ட்ரு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக வந்து பிடிக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உயரம் வந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து நமக்கு வந்து வரும். இப்போ இதுலேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு டாட் ஒன்று வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சுக்கும் போது நம்ம வந்து நிறுத்திக்கணும். இப்போ இந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து மேல் பக்கம் ஒரு இன்ச்சு கேப் விட்டு இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாட் ஒன்று பிடிப்போம். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மலாக டாட் பிடிச்சி தைக்கக்கூடிய ப்ளவுஸ் கட்டிங் மெத்தட். இப்போது இதை நம்ம வந்து பிரின்சஸ் கட்டாக வந்து கட் பண்ணாமல் அப்படியே வந்து நம்ம வந்து மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய டாட்டை வந்து பிடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லைனிங் துணி ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். சும்மா சாம்பிளுக்காக ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து கீழ்ப்பக்கம் டாட் பிடிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாட் வந்து பிடிச்சிட்டோம். இந்த டாட் பிடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ரெண்டு மூணாவதாக டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கணும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு மடிப்பு ஒன்று விழும். கரெக்டாக நமக்கு எங்கே வந்து டாட் வேணுமோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இப்படி மடிச்சுக்கலாம். ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சிங்கன்னா இந்த பெண்டு வந்து ரவுண்டாக நமக்கு வந்து வரும். இதை அப்படியே லேசாக வந்து பெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல அந்த சென்டர் பாயிண்ட் வரத்தால நல்லா ரவுண்டு வந்து வர்ற மாதிரி இப்படி பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். இதுலேயே வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு வந்து வருது. சும்மா நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கனாவே போதும். இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு அழுத்தி பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட்டை நாம் இப்படி லேசாக வந்து டச் பண்ணோம்னாவே லேசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்டு ஒன்று ஒன்று விழும். இது நேராக வராமல் போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்டாக வரும். அதை நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இல்லை எனக்கு அப்படியும் சரி வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த டாட் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயும் பிடிக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டாட் வந்து பிடிச்சிட்டோம். இப்போது மேல் பக்கம் பார்த்தோன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து நமக்கு வந்து விழும். நார்மல் ப்ளவுஸ் மாதிரி நமக்கு வந்து கேப் வந்து விழும். இப்போ இதை அப்படியே வந்து மடித்து பிடிச்சிக்கிட்டு இப்போது நம்ம வந்து தையல் போட போகிறோம். பாருங்கள், இந்த சென்ட்ரு வரக்கூடிய தாவலை ஓரமாக தையல் போடணும். நிறைய வந்து பிடிச்சி தையல் போடக்கூடாது. எவ்வளோ ஓரம் வந்து உங்களால் தையல் போட முடியுமோ அவ்வளோ ஓரம் வந்து தையல் வந்து போடணும் இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு. இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தையல் போடும்போது இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலை பாருங்கள், லேசாக வந்து நம்ம இங்கே பிடிச்சிக்கணும். இந்த இடத்துல இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு லேசாக வந்து இதை சும்மா ஒரு சுருக்கு ரெண்டு வச்சிங்கன்னா இந்த சுருக்கு வந்து கரெக்டாக வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப் திருப்புறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தையல் நல்லா அதே மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா லேசாக வந்து ரவுண்ட் பண்ணி நல்லா ஓரமாக தையல் போட்டு திருப்பும் அந்த மேல் பக்கம் பிடிச்ச அந்த டாட்லேயே வந்து நம்ம வந்து நம்ம வந்து தையல் வந்து போட்டிருக்கிறோம். இது லேசாக கொஞ்சம் பெண்ட் பண்ணி போடணும். இல்லை என்னால் முடியாதுன்னா நீங்கள் எப்பயும் போல் டாட் பிடிச்சிட்டு கூட இந்த மாதிரி வந்து ஒரு தையல் ஒன்று போடலாம். இப்போ இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் மாதிரியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த ஷேப் வந்து நமக்கு வந்து அழகாக நமக்கு வந்து வந்திருக்குது. இதை கட் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெத்தேடை வந்து மாற்றணும்னு அவசியம் கிடையாது.
இப்போ இந்த மாதிரி நம்ம தையல் போட்டு கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து கழுத்து வந்து ரொம்ப வெளியே போகிற மாதிரி இருக்குது, அகண்டு போகிற மாதிரி இருக்குதுன்னா இந்த இடத்துல வந்து ஒரு டாட் ஒன்று பிடிச்சோன்னா கழுத்து வந்து உள்ளே வந்துடும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், இப்படி அழுத்தி பிடிக்கும்போது கழுத்து உள்ளே வருது. இப்போ இந்த இடத்துல நான் வந்து லூஸ் சொல்கிறேன் பாருங்கள், இப்படி விட்டுட்டுனா இந்த கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகும். எனக்கு கழுத்து கொஞ்சம் கிட்ட வேணும், குறுகலாக வேணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல ஒரு டாட் பிடிச்சிங்கன்னா கழுத்து ஆட்டோமேட்டிக்காக கிட்ட நமக்கு வந்து வந்துடும். இந்த இடத்துல வேணும்னா பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா வந்து விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தேடு. இந்த மெத்தேடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நான் வந்து தைச்சிருக்கிறேன். உள்பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா பாருங்கள், லேசாக வந்து தையல் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கட் பண்ணாமல், ரெண்டு சைடுமே கட் பண்ணாமல் நான் வந்து தையல் போட்டிருக்கிறேன். இந்த டாட் வந்து நான் வந்து பிடிச்சிருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் அழுத்தின மாதிரி வேணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் இது, அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு முன்பக்கம் வந்து கழுத்து வந்து அழுத்தி பிடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து டாட் வந்து பிடிச்சிருக்கிறோம். ஏன்னா டாக்டர் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து கீழே குனிகிற மாதிரி வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து லூஸ் விடக்கூடாது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து நல்லா அழுத்தி பிடிக்கணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட் வந்து நம்ம வந்து பிடிக்கலாம். இன்னும் கூட சேர்த்து வந்து பிடிக்கலாம். சேர்த்து சேர்த்து பிடிக்கும்போது கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் டைட்டாக பிடிக்கும். இப்போது இதே மெத்தடில் நம்ம வந்து இதை வந்து தச்சு காமிச்சிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி தைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழ்ப்பக்கம் பட்டி வேணாலும் நம்ம வந்து கொடுத்துடலாம். பட்டி வந்து கொடுத்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கலாம். இப்போ இந்த மெத்தட் தைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து விடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே வரும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கட் பண்ணி தைச்சிட்டே இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் துணி, இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்து. இப்போ பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிராஸ் கட்டிங். இப்போ கிராஸ் கட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து சைடில் வந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து துணி வந்து எக்ஸ்ட்ரா விடணும். நான் நேர் கட்டிங்க்கு வந்து விட தேவையில்லை. இப்போது நம்ம நார்மலாக இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆவரேஜாக வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரே ஆவரேஜாக வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தேடு வந்து நீங்கள் வந்து தைக்கிறதா இருந்தால், இல்லை சார் எனக்கு வந்து இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து தைச்சி காட்டுங்க அப்படின்னீங்கன்னா, இது கட் பண்ணி நீங்கள் நீங்கள் திரும்ப ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சி தையல் போடுவீங்களோ, ஒரு அரை இன்ச்சு பிடிச்சி தையல் போடுவீங்கன்னா ஒரு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து எக்ஸ்ட்ரா விட்ற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் கட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் மெத்தேடு. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாயிண்ட்டே எனக்கு உள்பக்கம் தெரியக்கூடாது அப்படின்றவங்க சொல்கிறவங்களும் இருக்காங்க. பிரின்சஸ் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ நான் தைக்கக்கூடிய பழைய ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் மட்டும்தான் ரெண்டு இந்த பக்கம் எப்படி இருக்குதோ சேம் அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கும். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து தச்சு கொடுத்துருக்குறேன். இப்போ இல்லை இதுக்கு ஓவர்லாக் போட்டு நம்ம வந்து தையல் போடலாம். அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதா இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ நாம் வந்து பார்க்கலாம். இப்போது கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து, ஷோல்ட்ரு, கை ஆம்போல் ரவுண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் கட் பண்ணணும். ஆனால் சைடில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு குறையாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா விடணும். முக்கால் இன்ச்சு இல்லை, நீங்கள் ஒரு இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா விடலாம். இந்த மேல் பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரண்ட் தட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து கண்டிப்பாக விடணும். இல்லை சார் நான் ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு விட்டுருக்குறேன். முக்கால் இன்ச்சுனா அதை டபுளாக மடிக்கும்போது எவ்வளோ துணி வருதோ அவ்வளோ பிடிச்சா போதும். இப்போ இது முக்கால் இன்ச்சு விட்டால் கூட போதுமானது தான். முக்கால் இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் தான். ஒரு இன்ச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து துணி வந்து வெளியே வரும், கட் பண்ணுற மாதிரி தான் வரும். முக்கால் இன்ச்சு இல்லை நான் ஒரு கால் இன்ச்சு தான் பிடிப்பேன்னா நீங்கள் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங்க்கு மட்டும்தான். கிராஸ் கட்டிங்காக இருந்தால் நம்ம ஏற்கனவே ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறோம், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விடணும் கிராஸ் கட்டிங்காக இருந்தால். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நேர் கட்டிங்கில் இந்த மெத்தேடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நேர் கட்டிங்கில் ஃபாலோ பண்ணும்போது இதுவும் பார்த்தீங்கன்னா கிராஸில் வரும், இந்த கிராஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸில் வரும். அதனால் இந்த பிரின்சஸ் கட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஆனால் நீங்கள் கிராஸ் கட்டிங்கில் இந்த மாதிரி தையல் போட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி வரும்போது இது நேர் பீஸ், இந்த கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வரும், நேர் பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸில் வரும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நேர் பீஸில் இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் கிராஸ் கட்டிங்கில் வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது இது வந்து நேர் பீஸாக வந்துடும். இந்த இடத்துல வந்து வர்றது பார்த்தீங்கன்னா இங்கே வர்றது மட்டும்தான் நமக்கு வந்து இந்த கிராஸில் வரும். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் வந்து கிடைக்காது. நமக்கு வந்து இந்த இடத்துல லூஸ் வேணும். லூஸ் வேணும்னா கிராஸ் கட்டிங்கில் இந்த மாதிரி தையல் போட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து லூஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. நேர் கட்டிங்கில் மட்டும்தான் இந்த லூஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போது சைடில் வந்து எவ்வளோ துணி விடணுன்றதை நான் வந்து சொல்லிட்டேன். இல்லை சார் நான் எனக்கு கிராஸ் கட்டிங்லேயே நான் வந்து இந்த மாதிரி மெத்தட் தைச்சி பார்க்குறேன்னா தைச்சி பாருங்கள். ஏன்னா ஒரு முறை தைச்சி போட்டு பார்த்தா தான் அதில் என்ன ஃபால்ட்டு வருது அப்படின்றது வந்து தெரியும். ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு வந்து அந்த கப் லூஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி தெரியும். இப்போ கிராஸ் கட்டிங்காக இருந்தால் ஏற்கனவே ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், அதுக்கு மேலே முக்கால் இன்ச்சு விடணும். நேர் கட்டிங்காக இருந்தால் பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டும் ஒரே அளவு கட் பண்ணி கொஞ்சம் ஒரு முக்கால் இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விடுற மாதிரி இருக்கும் கட் பண்ணி தைக்கிறதுக்கு. இப்போது இந்த தையல் போட்டதை நான் வந்து பிரித்து எடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த தையல் போட்டதை வந்து பிரித்து எடுத்துட்டேன். இப்போது இதனுடைய அகலம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பத்தே கால் இருக்குது. நல்லாவே பாருங்கள், பத்தே கால் வந்து இதனுடைய அகலம் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம வந்து நோட் பண்ணிக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து செக் பண்ணலாம். பத்தே கால் இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சரியாக வந்து வருது. இப்போ சேம் அதே மாதிரி திரும்ப நம்ம வந்து மார்க் வந்து போட்டுக்கலாம்.
இந்த தையல் நம்ம எப்படி போட்டோமோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஏற்கனவே தையல் நம்ம இப்படி தான் போட்டோம். இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மார்க் பண்ணதுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் நம்ம வந்து தையல் வந்து போடணும், போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு தையல் போட்டிருக்கிறோம். ரெண்டு தையலுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் ஒன்று இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இந்த சென்டர் பாயிண்ட் வரக்கூடிய தாவலை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக அந்த தையல் ஓரமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்காக இப்போ நம்ம ரெண்டு பக்கம் தையல் போட்டோன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸு. நீங்கள் இதை கட் பண்ணிவிட்டு திரும்ப அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தையல் போடும்போது துணி வந்து விலகும். அது விலகாமல் இருக்கிறதுக்காக நம்ம முதல்ல தையல் போட்டு கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சரியாக வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ப்ளவுஸே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரின்சஸ் கட் மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து மேல் பக்கம் வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருப்பத்துக்கு சௌகரியமாக இருக்கும். எப்பவுமே இந்த பெண்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருப்பத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டோம். சேம் என்ன என்ன இருந்ததோ அதே ஷேப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் நமக்கு வந்து வரும். அதில் எந்த வித்தியாசமும் தெரியாது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு மார்க்கும் கரெக்டாக வரும். அதாவது நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி தைச்சிங்கனாவே நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அகலம் வந்து நமக்கு வந்து குறையும். பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாருங்கள், இப்போ நமக்கு வந்து ஒம்பதரை தான் வருது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தே கால் வந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதரை தான் வருது. அதாவது நம்ம ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து சென்ட்ரல் நம்ம பிடிச்சி தைக்கும்போது நமக்கு வந்து குறையும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது சைடில் மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டால் போதும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டு இப்போ இதுக்கு நம்ம ஓவர்லாக் போட்டு நம்ம தைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி தைக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரின்சஸ் கட்டாக வந்து நமக்கு மாறிடும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு நம்ம வந்து தையல் போகிற மாதிரி மேல் பக்கம் தையல் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், இல்லை உள் பக்கமே டபுள் தையல் வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் ஓரமாக வந்து தையல் போகிறதுக்கு பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து கிரீப்பாக பிடிக்கும். அது ஏன்னா சாரீ கிளாத்தாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருவி வரதுக்கு நமக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஓரமாக ஒரு தையல் வேணால் கூட போட்டுக்கலாம், நல்லா கிரீப்பாக பிடிக்கும். இல்லை சார் எனக்கு இந்த ஜாயிண்ட்டே வந்து உள் பக்கமும் தெரியக்கூடாது, மேல் பக்கம் தெரிகிற மாதிரியே நமக்கு வந்து இந்த பக்கமும் தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஓரத்தில் போட்டோம் இல்லைங்களா, அந்த தையல் வந்து போடாமல் ரெண்டு மார்க் பண்ணி அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம பட்டி வந்து எப்படி நம்ம பிசுறு இல்லாமல் மடித்து தையல் போடுவோம் அதே மாதிரி மெத்தடில் இதையும் நம்ம வந்து மடித்து வந்து தையல் போட்டாங்கன்னா மேல் பக்கம் அடிப்பக்கம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்போது நார்மலாக தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸை ஒரு பிரின்சஸ் கட் மெத்தடுக்கு வந்து எப்படி மாற்றுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். இந்த வீடியோ பிகினர்ஸ் கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.